வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸ்ல முக்கியமான சில டாபிக்கை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் யூகே யுனைடெட் கிங்டம் போக போறாரு, ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் கோர்ஸ் படிக்க போறாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும் தான். பாஜக மேலிடம் அனுமதி வந்து கொடுத்துட்டாங்க. சமீபத்தில் அண்ணாமலை அவர்கள், ஜே பி நட்டா அவர்கள், அமித்ஷா அவர்கள், modi அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு. அவங்களுக்கு இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் தடுமாறக்கூடிய ஒரு சூழல் தான். ஏன்னா ஒரு ஸ்டேட் பிரசிடென்ட் வெளிநாட்டுக்கு படிக்க வந்து போறாரு. அதை வந்து அவங்க திங்க் பண்ணி, சரி modi என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, போய் படிங்க, படிச்சுட்டு கிடைக்கக்கூடிய அந்த இன்புட் இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் இங்கே நம்ம கட்சி வளர்ச்சிக்காக பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் அண்ணாமலை அவர்களுக்கு அறிவுரை வந்து வழங்கியிருக்காரு. இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்போ புது ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் லாஸ்ட் வீக் அண்ணாமலை அவர்கள் வெளிநாடு வந்து கிளம்ப போறாரு, ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக் தான் வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு செய்தி வெளியானுச்சு. இப்போ அதுல ஒரு திருத்தம் என்னன்னா, ஆகஸ்ட் லாஸ்ட் வீக் வந்து அண்ணாமலை அவர்கள் புறப்பட்டு நவம்பர் மிடிலேயே அண்ணாமலை அவர்கள் வந்துருவாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. அப்போ செப்டம்பர், அக்டோபர், நவம்பர்ல பாதி, கிட்டத்தட்ட ஒரு எண்பது நாள் தான் அண்ணாமலை அவர்கள் வெளிநாட்டில் வந்து இருக்க போறாரு. முன்னாடி நாலு மாசம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருந்துச்சு, ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்ல தான் வருவாருன்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. ஆனா ஐம்பது நாட்கள் முன்கூட்டியே அவர் வந்து அவருடைய கோர்ஸை முடிச்சுட்டு தமிழகம் திரும்புறாரு, இந்தியா திரும்புறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து இப்போ வெளிவந்திருக்கு. பாஜகவினர் மத்தியில் இது வந்து கொஞ்சம் ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு செய்தி. இது முதல் டாபிக். நேஷனல் ஹெரால்டு கேஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கேஸ்ல இடி விசாரணை வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஆல்ரெடியே கார்கே அவர்கள், பவன் பன்சால் அவர்கள் எல்லாம் விசாரணை வந்து நடத்தியிருக்காங்க. போன வருஷம் rahul gandhi அவர்கள்ட்ட பத்து மணி நேரம் விசாரணை எல்லாம் வந்து நடத்தினாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்திருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி rahul gandhi அவர்கள் என்ன சொன்னார்னா, இடி வந்து என்னை கைது செய்ய முயற்சி வந்து பண்றாங்க இந்த நேஷனல் ஹெரால்டு கேஸ்ல, வாங்க என்னை விசாரிக்க வந்து நீங்க வந்து வரலாம், உங்களுக்காக டீ பிஸ்கட்டோட நான் வந்து தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi அவர்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து பேசினாரு. இப்போ என்ன தகவல் வெளிவந்திருக்கு அப்படின்னா, நேஷனல் ஹெரால்டு கேஸ்ல இடி rahul gandhi அவர்களை விசாரணைக்கு அழைக்கலாம் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. மீண்டும் rahul gandhi அவர்களுக்கு இந்த நேஷனல் ஹெரால்டு கேஸ்ல விசாரணைக்கான அந்த நேரில் ஆஜராகணும் அப்படிங்கிற சம்மன் அனுப்பப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற செய்திகள் இப்போ வந்து லீக் ஆயிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திமுக அரசாங்கத்திற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு அப்படிங்கிறது மூணாவது டாபிக். சமீபத்தில் பாட புத்தகங்களுடைய விலை வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. தமிழக பாடநூல் கழகம் இதை வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழக பாடநூல் கழகத்துடைய தலைவராக திண்டுக்கல் லியோனி அவர்கள் இருக்காரு. ஒன்னாவதுல இருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் பாட புத்தகங்களுடைய விலை வந்து தாறுமாறாக உயர்த்தப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா பழைய விலை முன்னூத்தி தொண்ணூறு ரூபா, இப்போ புதுசு பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா. செகண்ட் ஸ்டாண்டர்டு முந்நூற்றி எண்பது ரூபா இருந்துச்சு, இப்போ ஐநூற்றி முப்பது ரூபா உயர்த்தப்பட்டிருக்கு. தேர்டு வந்து நானூற்றி முப்பது ரூபாயா இருந்துச்சு, இப்போ அறுநூத்தி இருபது ரூபா. ஃபோர்த்து ஸ்டாண்டர்டுக்கு நானூற்றி எழுபதாக இருந்தது, இப்போ அறுநூத்தி ஐம்பது. ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டுக்கு ஐநூற்றி பத்தாக இருந்தது, எழுநூற்றி பத்து. இப்போ சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டுக்கு எழுநூற்றி தொண்ணூறாக இருந்தது, இப்போ ஆயிரத்தி நூற்றி பத்து. செவன்த்துக்கு எட்நூற்றி அறுபதாக இருந்தது, இப்போ ஆயிரத்தி இரநூறு. எயித்துக்கு அறுநூத்தி தொண்ணூறாக இருந்தது, இப்போ ஆயிரம். நைன்த்துக்கு எழுநூற்றி எழுபதாக இருந்தது, இப்போ ஆயிரத்தி நூற்றி பத்து. டென்த்துக்கு எழுநூற்றி தொண்ணூறாக இருந்தது, இப்போ ஆயிரத்தி நூற்றி முப்பது. ஸோ மிகப்பெரிய அளவில் விலை வந்து உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு பாஜக அதிமுக கடுமையாக எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதன் எதிரொலியாக பார்த்தீங்கன்னா பிரைவேட் ஸ்கூல் இருக்குது பார்த்தீங்களா, பிரைவேட் ஸ்கூலில் அந்த நோட் புக்ஸுக்கு வந்து சார்ஜ் போடுறாங்களே, அது இன்னும் அதிகரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம வந்து பார்க்குறோம். பாஜக என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ தான் தமிழ் புதல்வன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை ஸ்டூடெண்ட்டுக்கு ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அரசு பள்ளியில் படித்து காலேஜ் போகிறவங்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபா அப்படிங்கிற திட்டத்தை வந்து இப்போ தான் வந்து தொடங்கி வச்சிங்க. தொடங்கி வச்சு அடுத்த ரெண்டு நாளில் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி பாடநூல் விலையை வந்து அதிகரிச்சிருக்கீங்க. இப்போ இவங்கள்ட்ட இருந்து வசூல் பண்ணி மின் கட்டணத்தை உயர்த்தி சொத்து வரியை உயர்த்தி ஆயிரம் ரூபா இதெல்லாம் வந்து கொடுக்கறதுக்கு கொடுக்காம இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எதிர்க்கட்சிகள் மிக கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. இந்த டாபிக் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.